எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடனில் இருக்குங்க. ஸ்வீடன் டிபி சங்கரில் தான் இருக்கோம். நம்ம ஸ்வீடனில் வந்து இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மால்மோவில் தான் நம்ம இருக்கோம். இதுதான் என்னோடய ட்ரக்கு. இந்த ட்ரக்கு எல்லாமே பாதி ட்ரக்கு எங்கள் கம்பெனி ட்ரக்கு தான். கண்ணு கட்டுற தூரம் முடிய ஒரு வண்டியாக தெரியுது, ட்ரக்காக தெரியுது பாருங்கள். இது வந்து என்னோடய லோடிங் பாயிண்ட்டு தான், வேர் ஹவுஸு. இது மாதிரி 4 சைடுமே இருக்கும். ரொம்ப பெரிய வேர் ஹவுஸ் இது வந்துட்டு 25 மீட்டர் வண்டி. இது வந்துட்டு 25 மீட்டர் நீளம் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா. நாங்கள் ஓட்டுறது 19 மீட்ரு. இன்றைக்கி நம்ம ட்ரக்கில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள், அட்வான்ஸு டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நம்ம ட்ரக்கு வந்து Euro 6. நம்ம பார்ட்டு பார்ட்டாக பார்ப்போம், ஒரு ஒரு விஷயமா பார்ப்போம். அந்த ஸ்டேரிங்கில் தான் நம்ம வண்டியில் எல்லாமே இருக்கும். பொதுவாகவே ஸ்டேரிங்கில் வந்து அதாவது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோலு எல்லாமே இருக்கும். அது ரெட் ஆர்டரு, இது வந்து ஹேண்ட் பிரேக்கு. நம்ம ஒரு ஒரு விஷயங்களாக பார்ப்போம். பார்ட் 1 பார்ட் 2 அந்த மாதிரி பார்ப்போம். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஒரே வீடியோவாக போட்டால் நீங்களுமே கண்டிப்பாக பார்க்க மாட்டீங்க, தள்ளி விட்டு போயிடுவீங்க. அதனால் இங்கே உள்ள ட்ரக் டிரைவராக இருக்கட்டும், ட்ரக் டிரைவராக புதுசாக வர்றவங்களாக இருக்கட்டும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த வீடியோவை பார்ட் பார்ட்டாக போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த பட்டன் பார்த்திங்கன்னா ஆட்டோ ஹோல்டு. இந்த ஆட்டோ ஹோல்டு பட்டன் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்லோப்பில் போயிட்டு இருக்கல டிராஃபிக் ஆகுதுன்னா நம்ம நிப்பாட்டுற மாதிரி சூழ்நிலை வரும். நமக்கு பின்னாடி வண்டி இருக்கும். நம்ம அந்த நேரத்தில் திரும்ப வண்டி மூவ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா திரும்ப நம்ம ஹேண்ட் பிரேக்கை எடுத்துகிட்டு நம்ம மூவ் பண்ணல, டக்குன்னு வண்டி பின்னாடி போக தெரியும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஆட்டோ ஹோல்டு பட்டனை அமுக்கி விட்டு நம்ம ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா வண்டி பின்னாடி போகாமல் முன்னாடி வந்துடும். நம்ம ரொம்ப நேரம் ஆட்டோ ஹோல்டு பட்டனாலே வண்டியை நிப்பாட்ட முடியாது. நம்ம ஆட்டோ ஹோல்டு பட்டனை போட்டுட்டு டக்குன்னு ஹேண்ட் பிரேக் எடுத்துகிட்டு மூவ் பண்ணோம்னா நமக்கு அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். அப்படியே வண்டியை வந்து நிப்பாட்டி கொடுக்கும். நம்ம அந்த நேரத்தில் நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு வந்துடணும். இதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக நம்ம ஊரில் டாடா சஃபாரி அந்த வண்டியில் வந்து இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்திருக்குன்னு சொல்லி நான் ஒரு ஆடு கூட பார்த்தேன். இந்த டெக்னாலஜி பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய இடங்களில் யூஸ் ஆகிருக்கு. எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா லிஃப்ட் ஆக்சில். இது வந்துட்டு லிஃப்ட் ஆக்சில் வந்து பாருங்கள், அது அமுக்கின உடனே என்ன ஆகுவாங்க, அமுக்கிட்டு கீழே வர்றேன். அந்த உடனே இந்த தேர்ட் ஆக்சில், ஆக்சுவலாக வந்து இது லிஃப்ட் ஆக்சில்னு தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே தூக்கிடும். நமக்கு லோடு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை வந்து கீழே இறக்கி யூஸ் பண்ணோம். நமக்கு லோடு இல்லை, வண்டி எம்டியாக தான் இருக்குன்னா நம்ம இந்த மாதிரி மேலே தூக்கி விட்டே வண்டியை ஓடிக்கலாம். அதுக்காண்டி தான் யூஸ் ஆகுது. அதுதான் அந்த பட்டனோட யூசேஜ். பின்னாடி ட்ரைலரை வந்து நான் இன்னொரு இடத்துல கட் பண்ணி விட்ருக்கேன். என்னடா வண்டி இப்படி நிற்குதுன்னு நினைக்காதீங்க, வண்டியோட ஹெட்டு மட்டும்தான் இருக்குங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல்னு சொல்கிறோம். இந்த பட்டனை பார்த்துக்குங்க, இது வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோல்னு சொல்கிறோம். ரெட் கலராக எரியுது பார்த்தீங்களா, இதுதான் ட்ராக்ஷன் கண்ட்ரோல்னு நம்ம சொல்கிறோம். நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ட்ராக்ஷன் கண்ட்ரோல், இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம எல்லாருமே மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பட்டன் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து அதாவது ட்ராக்ஷன்னா நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு இழுக்கிறது, அதாவது இழுவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்னோ டயத்தில் நம்ம ஸ்னோ வந்து அதில் அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு வண்டி பதிஞ்சிருச்சு, ஸ்னோலேயே மூழ்கிருச்சு, ஒரு 2 அடி 3 அடி ஸ்னோ வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நார்மலாக வண்டியை மூவ் பண்ணல, வண்டி அதை வாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு தான் போகும், கண்டிப்பாக ஸ்ட்ரைட்டாக போகாது. அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸை கண்ட்ரோல் பண்ணி வண்டியை வந்து டயருக்கும் தரைக்குமான ஒரு இதை வந்து ஒரு க்ரிப்பாக பிடிச்சி போகிறதுக்காண்டி இந்த பட்டன் வந்து யூஸ் ஆகுது. கம்பல்சரி நம்ம இதை யூஸ் பண்ணையில் பக்கத்தில் இருக்கிற டிஃபரன்ஷியல் லாக் அப்படிங்கிற பட்டனை நம்ம கம்பல்சரி யூஸ் பண்ணணும். இந்த டிஃபரன்ஷியல் லாக் வந்து நம்ம என்ன வகையில் நமக்கு யூஸ் ஆகுதுங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்கிறேன். இந்த டிஃபரன்ஷியல் லாக்கை பற்றி,
இந்த டிஃபரன்ஷியல் லாக் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வண்டியை மூவ் பண்ணல, நம்ம நார்மலாக ஸ்டார்ட் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா, அதாவது கியர் போட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தோம்னா வண்டி மூவ் ஆகுது. அப்படி மூவ் ஆகையில் ரெண்டு வீலுமே ஒரே மாதிரி தான் சுற்றுது, அதில் எந்த இதுவும் கிடையாது. இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் போக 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 ஒரு டேர்னிங்கில் போய் ஒரு வண்டியை திருப்புறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த சைடு வண்டியை திருப்புறீங்களோ அந்த சைடு வந்து இப்போ லெஃப்ட் சைடு திருப்புறீங்கன்னா லெஃப்ட் சைடோட உங்களோட அந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து லெஃப்ட் சைடு டயர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சுற்றும், ரைட் சைடு டயர் வந்து அதிகமாக சுற்றும். இதுதான் அந்த டிஃபரன்ஷியல் லாக் இல்லாமல் இருக்கும்போது, அதாவது ஒரு வண்டி பதிஞ்சுக்கிச்சுன்னா வச்சுக்க, நம்ம ஊரில் நம்ம நிறையா பார்த்துருப்போம். நம்ம ஊரில் ஒரு லாரியோ ஏதோ மண்ணில் பதிஞ்சுக்கிச்சுன்னா ஒரு வீல் மட்டும் தனியாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சைடு வந்து எந்த சைடு ப்ரெஷர் இருக்கோ அந்த சைடு வந்து கம்மியாக தான் சுற்றும். இன்கேஸ் சில நேரங்கள்ல அது சுத்த முடியாமல் கூட போயிடும், இன்னொரு வீல் ஆட்டோமேட்டிக்காக சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு இதுதான் ஆக்சுவல் காரணம். நம்ம ஒரு டேர்னிங்கில் போய் வண்டியை திருப்புறோம்னா, நம்ம வேகமாக போய் வண்டியை திருப்புறோம், ஸ்லோவாக போய் வண்டியை திருப்புறோம்னா, லெஃப்ட், அதாவது நம்ம லெஃப்ட் சைடு திருப்புறோம்னா லெஃப்ட் சைடில் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அந்த டயர் வந்து ஒரு 10 சுற்று சுற்றுதுன்னா ரைட் சைடு டயர் வந்து ஒரு 12 சுற்று 13 சுற்று சுற்றும். அது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அது இன்கேஸ் நம்ம ரைட்டில் திருப்புறோம், வண்டியை வந்து ரைட்டில் திருப்புறோம் அப்படின்னா ரைட் சைடு டயர் வந்து பேக் வீல் டயரில் வந்து ப்ரெஷர் இருக்கும், இந்த சைடு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து அந்த வீல் கொஞ்சம் கம்மியாக சுற்றும், இது வந்து ப்ரெஷர் இல்லாத வீல் வந்து அதிகமாக சுற்றும். இதுதான் ஆக்சுவல் இது வந்து நடக்கிறது. இதே தான். இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பதிஞ்சுக்கிச்சு, ஸ்னோ டயத்தில் வந்து வண்டி வந்து பதிஞ்சுக்கிச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த டிஃபரன்ஷியல் லாக்கை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக வந்து வண்டி நிப்பாட்டி இருக்கிற மட்டும் தான் டிஃபரன்ஷியல் லாக்கை நம்ம யூஸ் பண்ணணும். அது எல்லாரும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஆக்சுவலாக ரன்னிங்கில் ஒர்க் ஆகுதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நம்ம வண்டி மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஃபரன்ஷியல் லாக்கையும் அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலையும் போட்டுட்டோம்னா ட்ராக்ஷன் கண்ட்ரோலோட வேலை அப்படி கிரிப்பாக பிடிச்சி வண்டியை இப்போ டயருக்கும் தரைக்கும் உண்டானதை வந்து கிரிப்பாக பிடிச்சி வண்டியை தள்ளும். டிஃபரன்ஷியல் லாக்கை நம்ம போட்டுட்டோம்னா ரெண்டு வீலுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் சுற்றும்.
இன்கேஸ் ஒரு பக்கம் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, ஒரு பக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு வீல் மட்டும் சுத்தாது, ரெண்டு வீலுமே சுற்றும். அந்த நேரத்தில் வண்டி வந்து ஈஸியாக ஃப்ரீயாக வெளியே அந்த இடத்துல இருந்து ஃப்ரீயாக வந்துடும். இந்த நேரத்தில் எல்லாரும் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேனுவல் கியர் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஆட்டோ கியர் யூஸ் பண்ணக்கூடாது. மேனுவலாக போட்டு நம்ம பொறுமையாக வண்டி இழுத்துறோம். ஏன்னா ஆட்டோ கியர் போட்டோம்னா இன்கேஸ் கொஞ்சம் வெளியில் வந்துருச்சு, வண்டி வெளியே வந்துருச்சு, ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கியர் மாதிரி டக்குன்னு நமக்கு கொஞ்சம் ஸ்பீடாக வண்டி மூவ் ஆக பார்க்கும். நம்ம கொஞ்சம் வண்டி வந்து ஒரு போவிங்கில் போகும், ஆக்சிடென்ட் ஆகும். அந்த மாதிரி சூழ்நிலைலாம் இருக்குது. நமக்கு எந்த அளவுக்கு ஸ்னோ இருக்குது, எந்த அளவுக்கு வண்டி பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு அதை பொறுத்து நம்ம மேனுவலாக யூஸ் பண்ணி நம்ம டிஃபரன்ஷியல் லாக்கையும் அந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோல் பட்டனும் ரெண்டையும் சேமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டியை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறமா மெயினாக எல்லாரும் மறந்துடாமல் அந்த டிஃபரன்ஷியல் லாக்கை வந்து எடுத்து விட்டுறணும், ட்ராக்ஷன் கண்ட்ரோலையும் எடுத்து விட்டுறணும். இதுக்காண்டி தான் மெயினாக வந்து நம்ம இந்த பட்டன் வந்து யூஸ் ஆகுது. அதே மாதிரி இந்த ட்ராக்ஷன் கண்ட்ரோலை வந்து அந்த டயத்துலையும் யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து ரோடு சில இடங்கள்ல வந்து ரொம்ப அப்படி மேடும் பள்ளமாக ஒரு மாதிரியாக வண்டி அப்படியே ஆடி போவிங்காவே அப்படியே போகும். அந்த மாதிரி ஒரு நேரங்கள்லையும் நம்ம வந்து ட்ராக்ஷன் கண்ட்ரோலை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து அவசியம் இருக்காது. நம்ம ஸ்லோ பண்ணி வண்டியை ஓட்டினாவே போதுமானது. அந்த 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 மாதிரி நேரத்தில் தேவைப்படாது. மோஸ்ட்லி அளவுக்கு அதிகமாக தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்னோ டயத்தில், கம்பல்சரி ஸ்னோ டயத்தில். ஏன்னா இங்கே வந்து நம்ம கொண்டு வயக்காட்டிலையோ எங்கிட்ட மண்ணிலையோ நம்ம இங்கே வண்டி இறக்குறதுக்கு யூரோப்பில் வாய்ப்பே கிடையாது. எல்லா பக்கமும் நல்லா ரோடு போட்டு வச்சிருக்காங்க. கம்பெனியாக இருக்கட்டும், எல்லா பக்கத்துமே ரோடு பக்காவாக இருக்கும். கீழே இறங்குறதுக்கு வேலையே கிடையாது. நமக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்ன, வண்டி எதனால் பதியுது, வண்டி எதனால் சுற்றுது, டயரில் ரோட்லையும் டயரும் பிடிக்காம என்ன காரணம்னா பனிகாலம் தான். பனிகாலத்தில் தான் ரொம்ப ரொம்ப ரிஸ்க். நாங்கள் இங்கே வண்டி ஓட்டுறதே ரொம்ப கஷ்டம். பனிகாலத்தில் வண்டி எடுத்தோம்னா ஒரு ஸ்பாட்டில் போய் நாங்கள் சேர்ந்தா தான் நிச்சயம். அந்த மாதிரி தான் இருக்குங்க வந்துட்டு. நானும் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், நானும் நிறையா ரோட்டில் பார்த்துருக்கேன். இங்கே வந்து யூரோப்பை பொறுத்தவரையும் வின்டர் சீசனில் வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக தான் நம்ம வண்டி ஓட்டணும், பொறுமையாக கையாளணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இந்த மாதிரி சொல்கிறோம்னு யாரும் நினைக்க வேணாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் எல்லாருமே சமாளிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்தியாவிலேருந்து வர்றவங்க எல்லாருமே நல்லா தான் வண்டி ஓட்டுறாங்க. யாரையுமே குறை சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே பக்கா வண்டி ஓட்டுறாங்க. சில விஷயங்கள் ஆரம்பத்தில் அவங்களுக்கு புரியலை தான், புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லபடியாக வண்டி ஓட்டுறாங்க. அது ரொம்பவே பார்க்குறதுக்கே நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இங்கே உள்ள டிரைவர்ஸை விட, அதாவது நான் பெருமையாகவே சொல்கிறேன், யூரோப்பியன் டிரைவர்ஸை விட நம்ம இந்தியன் டிரைவர்ஸ், நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், பஞ்சாப் ஹிந்திக்காரங்க எல்லாருமே வந்திருக்காங்க தான். எங்கள் கம்பெனியில் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது. எல்லாருமே சூப்பராக வேலை பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்க, நான் நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோலையும் யூஸ்ஃபுல்லான விஷயத்துலையும் சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்து இந்த க்ரூஸ் கண்ட்ரோலை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு நான் போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீ அது அப்படி கிடையாது இந்த மாதிரினாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம், மற்றவங்களும் தெரிஞ்சுவாங்க. சரிங்க, நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். டாடா, பபாய்.